கர்த்தரின் ஆசீர்வாதத்தை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்று வேதத்திலே மிகவும் பிரபலமாக பேசப்படுகிறதே, அதை குறித்து நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஒரு மனுஷனை கர்த்தர் தெரிந்து கொண்டு அவனை ஆசீர்வதித்ததே எதுக்கு? அவனை ஒரு காட்சி பொருளாக்கும்படியாக உலகத்துக்கு முன்பாக. அது மட்டுமல்லாமல் இவனுக்கு என்ன ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டதோ அதே ஆசீர்வாதத்தை எல்லாருக்கும் ஆண்டவர் தர விரும்புகிறார். வெறும் இவன் சந்ததிக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும், உலகத்தில் இருக்கிற எல்லா வம்சங்களுக்கும், எல்லா ஜாதி ஜனங்களுக்கும், எல்லா குடும்பத்தாருக்கும், குடும்பம் குடும்பமாக, இனம் இனமாக, ஜாதி ஜாதியாக எல்லாருக்கும் தேவன் அதே ஆசீர்வாதத்தை, அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை, ஏதோ பொதுவாக ஆசீர்வாதம் இல்லை, ஆபிரகாமுக்கு என்ன ஆசீர்வாதம் இருந்ததோ அதே ஆசீர்வாதத்தை தர விரும்புகிறார். ஆகவே தான் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை கொஞ்சம் ஆழமாக பார்த்துட்டு வர்றோம். ஏன்னா அப்போ தான் கர்த்தரின் ஆசீர்வாதம்னா என்னென்னு நமக்கு புரியும். இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு உண்டாயிருக்கும்படியாக தான் கல்வாரி சிலுவையே நடந்தது. கல்வாரி சிலுவையிலே இயேசு மரத்திலே தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி அவர் சாபமானார். ஏன்னா நமக்கு ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்படியாக இப்படி நடந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை குறித்து பல காரியங்களை பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு அடுத்த வசனத்தையும் பார்ப்போம். 15ஆம் வசனம். சகோதரரே, மனுஷர் முறைமையின்படி சொல்லுகிறேன், மனுஷர்களுக்குள்ளே உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை ஒருவனும் தள்ளுகிறதும் இல்லை, அதனோட ஒன்றையும் கூட்டுகிறதும் இல்லை. அதாவது மனுஷர் மத்தியிலே உடன்படிக்கை பண்ணுகிறது என்பது ஆதிகாலம் முதல் இருந்து வருகிறது ஒரு பழக்கமாக. இந்த பழக்கம் ஒரு தெய்வீகமான ஒன்றாக இந்த உடன்படிக்கை கருதப்பட்டு வந்தது. தெய்வீகமான ஒன்று என்று சொன்னால், இந்த உடன்படிக்கை செய்துவிட்டு அதை ஒரு மீறுவான் என்றால் ஒருவன் அவன் சாகத் தகுந்தவன் என்கிற விதத்தில் தான் அன்றைக்கு அது எண்ணப்பட்டது. உடன்படிக்கைனா சாதாரண ஒரு காரியம் இல்லை. ஒரு ஆளோடு உடன்படிக்கை பண்ணிட்டா அந்த உடன்படிக்கையின் ஷரத்துக்களின்படி நடந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப சீரியஸான விஷயம். அது மட்டுமல்ல, இந்த மனுஷர்களுக்குள்ளே உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கை ஒருவனும் தள்ளுகிறதில்லை. யாரும் அதை லேசாக புறக்கணிக்கிறதில்லை, அதனோட ஒன்றையும் கூட்டுகிறதும் இல்லை. இதுதான் மனுஷருடைய முறைமை என்றார். மனுஷ வழக்கத்தின்படி பார்த்தா உடன்படிக்கைன்னா யாரும் அதை லேசாக தூக்கி எறிஞ்சிறதில்லை, அதை புறக்கணிக்கிறதில்லை, அதை அலட்சியம் பண்ணுகிறது இல்லை. 16ஆம் வசனம், ஆபிரகாமுக்கும் அவருடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லி இருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. அதாவது ஆபிரகாமுக்கும் அவருடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டதாம். சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் அந்த சந்ததின்னு சொல்லியிருக்கிறாரு? கிறிஸ்து தான் அந்த சந்ததி. அப்போ ஆபிரகாமின் சந்ததி அப்படின்னு சொன்னால் யார் அது? கிறிஸ்து.
அப்போ 29ஆம் வசனத்தை பாருங்கள். நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். அப்போ நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாக நீங்கள் இருக்கிறீர்கள். வாக்குத்தத்தத்தின்படி நீங்கள் என்னவாயிடுறீங்க? சுதந்திரராய் மாறிவிடுகிறீர்கள். இந்த ஆசீர்வாதத்தை பற்றி தேவன் என்ன கூறுகிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கணும். நம்ம எப்படி பார்க்குறாரு, எந்த விதத்தில் ஆசீர்வாதத்தை நமக்கு சொந்தமாக்குகிறார், நம்ம சுதந்திரராய் இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் அவர் காண்கிறார். அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே போதிக்கிறார். ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் அவர் காண்கிறார். அப்போ இங்கே கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், பார்த்தீங்கன்னு சொன்னால், சந்ததின்னு சொன்னால் கிறிஸ்து, அந்த சந்ததி கிறிஸ்துன்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்கிறார் கிறிஸ்துவனுடையவர்களானால் நீங்கள் ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கிறீங்கன்னு சொல்கிறாரு. அப்போ நான் நினச்சேன் சந்ததினா வெறும் கிறிஸ்து மட்டும்தான் நினச்சேன். இல்லை, அந்த கிறிஸ்துவுக்குள்ளே யார் இருக்கிறது? நாம் எல்லாருமே அடங்கி இருக்கிறோம். எத்தனை பேர் இருக்கு கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறீங்க? அப்போ அந்த சந்ததி கிறிஸ்துவே என்று சொல்லும்போது வெறும் அந்த கிறிஸ்து என்கிற அந்த ஒருவரை மட்டுமல்ல, அவருக்குள் இருக்கிற இவ்வளவு பேரையும் சேர்த்து தான் அந்த சந்ததி கிறிஸ்துவே என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப அந்த சந்ததியை பற்றி தான் சொல்லியிருக்குது. வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரராய் அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப ஆண்டவராக இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள்ளே வந்து கல்வாரி சிலுவையில் இயேசு எனக்காக மரித்தார், அவருடைய இரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது என்பதை அங்கீகரித்து அறிக்கை செய்து இயேசு ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு வந்தவர்கள் கிறிஸ்துவனுடையவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாராய் மாறிவிட்டார்கள். அந்த சந்ததிக்குள்ளே இவர்கள் இருக்கிறார்கள். வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரராய் இருக்கிறார்கள். அப்படின்னு சொன்னால் அந்த வாக்குத்தத்தங்களின்படின்னா கொடுக்கப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்கள், ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா காரியங்களும் இவர்களுக்கு சுதந்திரமாய் கிடைக்கிறது. இவர்கள் சுதந்திரராய் இருக்கிறார்கள். இங்கே ஒரு விசேஷம் என்னவென்று சொன்னால், இந்த உடன்படிக்கையினுடைய விசேஷத்தை இங்கே பார்க்கிறோம். அதில் தான் இந்த ஆசீர்வாதத்தினுடைய காரியங்கள்லாம் அடங்கி இருக்குது. அதாவது தேவன் ஆபிரகாமோடு பண்ண உடன்படிக்கை நிமித்தமாக அவனை ஆசீர்வதித்தார். அவனுடைய சந்ததிக்கு ஆசீர்வாதம் சொன்னார். அந்த சந்ததி கிறிஸ்து. அந்த சந்ததிக்குள்ளே நாம் இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள்ளே நாம் இருக்கிறதுனால அந்த சந்ததிக்குள்ளே நாம் இருக்கிறோம். அப்போ நம்மை வேறாக கிறிஸ்துவை வேறாக பார்க்கறது இல்லை. தேவன் எல்லாரையும் ஒன்றாக தான் பார்க்கிறார். கிறிஸ்துவையும் உங்களையும், கிறிஸ்துவையும் நம்மையும் தேவன் எப்படி பார்க்கிறாரு? ஒரே ஆளாக பார்க்கிறார். அதுதான் உடன்படிக்கை.
நம்மை வேறுபடுத்தி பார்க்கிறது இல்லை, நம்மை வித்தியாசமாக பார்க்கிறது இல்லை. நீங்கள் வேற அவர் வேற அப்படின்னு சொல்றது இல்லை. நீங்கள் என்றைக்கு கிறிஸ்துவனுடையவர்கள் ஆனீர்களோ அன்றிலிருந்து உங்களை கிறிஸ்துவாகவே அவர் காண்கிறார். இதைத்தான் இன்றைக்கு கொஞ்சம் எடுத்து காண்பிக்க இருக்கிறேன். இதுதான் உடன்படிக்கையினுடைய மேன்மை. பாருங்க, ஒன்றாகி விடுகிறோம். ஒன்றாகி விடுகிறதுனால அவருக்குரியதெல்லாம் நம்முடையதாகி விடுகிறது, நம்முடையதெல்லாம் அவருடையதாகி விடுகிறது. இதில் என்ன வேடிக்கைன்னா, நம்முடையது ஒன்றும் கிடையாது. நம்முடையதெல்லாம் தூக்கி எறிய வேண்டியது தான் நிறைய இருந்தது. பாவங்களும் அழுக்கும் எல்லா காரியம்தான் இருந்தது. அதெல்லாம் தூக்கி எறிஞ்சாச்சு. சுத்தப்படுத்தி அவர் நம்மை சொந்தமாக்கி கொண்டார். நம்ம ஒன்றும் அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போகிறதில்லை. அவர் தான் நமக்கு தர்றார். அவருடையதெல்லாம் நம்முடையதாக மாறிவிட்டது. ஒன்றாகி விடுகிறோம்னு சொல்லும்போது அவருடையதெல்லாம் நம்முடையதாகிவிட்டது. இப்போ திருமணத்தில் பாருங்கள், இந்த உடன்படிக்கையை நாம் பார்க்கிறோம். திருமணம் என்பது ஒரு கவனன்ட் அல்லது ஒரு உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையில் இருவர் ஒரே மாம்சமாகிறார்கள். இருவராயிராமல் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தாயும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பானாக. அவர்கள் இருவரும் இருவராயிராமல் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று சொல்லியிருக்குது. அப்போ ஒரே மாம்சமாய் இருக்கிறது. ரெண்டு பேர் வந்து சேர்ந்து ஒன்றாகிறதுனால லேசான காரியம். ரெண்டு பேர் வந்து சேர்ந்தா பெரிய பிரச்சனை தான் வரும் சாதாரணமாக. ஆனால் திருமணம் மனுஷனுக்காக தேவன் திருமணத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறதுனால திருமணத்துக்காகவே மனுஷனை உண்டாக்குறார் கடவுள். அதான் சொல்லியிருக்குது. மார்க் 10ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனத்தில் பார்த்தீர்கள் என்றால் இயேசு திருமண வாழ்க்கையை குறித்து சொல்லுகிறார். ஆதியிலே தேவன் மனுஷனை சிருஷ்டித்த போது அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். ஆதியிலே அப்படி சிருஷ்டித்தார்னா, ஆதினா எப்போ ஆதி? ஆதின்னு சொன்னால் ஆதாம் ஏவாள் அப்ப அல்ல. ஆதியிலே மனுஷனை சிருஷ்டித்த போது அவனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார்னு சொன்னால், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலே ஆதாம் ஏவாளை சிருஷ்டித்தார்னு பார்க்குறோம். ஆனால் ஆதி வந்து ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் இல்லை. தேவன் தான் ஆதி, அவர் தான் அந்தம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் இருக்கிறதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே தேவன் இருந்தார். தேவன் தம்முடைய எண்ணங்களை உள்ளடக்கி வைத்திருந்தார், திட்டங்களை வைத்திருந்தார், நோக்கங்களை வைத்திருந்தார், யோசனைகளை வைத்திருந்தார். நல்லா யோசிச்சார், எப்படி மனுஷனை உண்டாக்கணும், எதுக்காக உண்டாக்கணும், அவன் எப்படி வாழ வேணும்னு யோசித்து பார்த்தாரு. உண்டாக்கும் போது மனுஷனை ஆண் பெண் என்று இரு வேறு இனங்களாக உண்டாக்க போறேன்னு தீர்மானம் பண்ணார். பண்ணிட்டு தான் அப்புறம் அதன்படி டிசைன் பண்ணி மனுஷனை உண்டாக்குறார். அப்படிதான் ஆதாம் ஏவாள்னு சொல்லி ஆண் பெண்ணாக மனுஷனை உண்டாக்குகிறார். திருமணத்துக்குனே உண்டாக்குகிறார். திருமணத்துக்குனே உண்டாக்கப்பட்டபடினாலே அவர்களுக்கு ஒன்று சேர்ந்து வாழ்ந்து ஒருவராய் இருப்பதில், ஒரே மாம்சமாக இருப்பதில் ஒரு பிரச்சனை கிடையாது. என்றால் தேவனே அவர்கள் அதற்காக ஏற்படுத்தி இருக்கிறபடினாலே தேவன் அதற்கான ஆற்றலையும் திறமையும் கூட தருகிறார். ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே மாம்சமாக இருக்கிறதுக்கு வேண்டிய எல்லா ஆற்றலையும் தர்றார். அதான் நிறைய நேரத்தில் பெண்களை பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். சில நேரத்தில் இந்த கல்யாண நேரத்தில் சிலர் வீட்டில் போய் பார்த்துருக்கேன், பெண் வீட்டாரை கல்யாணத்துக்கு ஒரு வாரம் 2 வாரத்துக்கு முன்னாடி ஏதாவது விசிட் பண்ணலான்னு போனால் அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடியாக பொட்டி படுக்கெல்லாம் பேக் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். நான் நினைக்கிறது உண்டு, எவ்வளோ தைரியம் இருக்குது, இந்த ஆளை பார்த்தது கூட கிடையாது முன்ன பின்ன, ஆனால் எல்லாம் பொட்டி படுக்கெல்லாம் ரெடி. இளம் பெண்ணாக இருக்குது, ஒன்றும் தெரியாத பிள்ளையாக இருக்குது, ஆனால் எல்லாம் பொட்டி படுக்கெல்லாம் பேக் பண்ணி ரெடியாக நல்லா சிரிச்சுக்கிட்டு தோத்திரம் பாஸ்டர் அப்படின்னோம். இன்னும் 2 வாரத்தில் நான் அங்கே போயிடுவேன் பாஸ்டர். எங்கே போயிடுவோமா? நான் அங்கே என் புருஷன் வீட்டுக்கு போயிடுவேன். உன் புருஷன் யாருன்னு தெரியுமா? இன்னும் இனிமேல் தான் பார்க்க போகிறோம். நான் நினைக்கிறது உண்டு, எவ்வளோ தைரியம் அதுக்கு, ஒன்றுமே தெரியாமல் அந்த ஆளை பற்றி ஒன்றுமே புரியாமல் கூட பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு. எங்கேருந்து வருகிறது இந்த ஆற்றல் திறமைன்னு யோசித்து பார்த்தா அது கடவுள் இவர்களை திருமணத்துக்காகவே உண்டாக்கி திருமண வாழ்க்கைக்காகவே உண்டாக்கி இருக்கிறதுனால இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அடாப்டபிலிட்டி, அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிறைவோடு சந்தோஷத்தோடு வாழக்கூடிய ஒரு திறமையும் அங்கே அவர்களுக்கு உண்டாயிருக்கிறது. கொஞ்ச நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தாய் தாப்பா வீட்டெல்லாம் மறந்துடுவாங்க. புருஷன் ஒழுங்கா நாளாக இருந்தாருன்னா. சில புருஷர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, பாஸ்டர் அடிக்கடி சொல்லுங்கள் எங்கள் மனைவி கிட்ட, அடிக்கடி பொட்டி தூக்கிட்டு அப்பா அம்மா வீட்டுக்கு போயிடுது, நான் என்ன பண்ணுறதுன்னு. இல்லை நீங்கள் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள், அப்படிலாம் போகக்கூடாதுன்னு. வருஷத்துக்கு ஒருக்க தான் போகலாம், வருஷத்துக்கு 2 தடவை தான் போகலாம், இப்படியா போனால் ஒரு மாதம் ஆகுது வர்றதுக்கு. நான் சொன்னேன், அவங்க அப்பா அம்மா அவளை நல்லா கவனிக்கிறாங்க, போனால் வரமாட்டேங்குது. அவங்க அப்பா ரொம்ப செல்லம் கொடுக்குறாரு, அம்மா ரொம்ப செல்லம் கொடுக்குறாங்க, புள்ள புள்ளன்னு. அதனால் வர நீங்களும் ரொம்ப செல்லம் கொடுத்து வச்சுக்கிட்டா, நீங்கள் அதுக்கு மேலே செல்லம் கொடுத்தா போகாது, அவ்வளோதான் சீக்ரெட்டு. நீங்கள் அதுக்கு மேலே செல்லம் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அவ்வளோதான், அப்பா அம்மாவையே மறந்துடும். அப்புறம் நம்ம தான் சொல்லணும், உங்கள் அப்பா அம்மா கொஞ்சம் பார்த்துட்டு வரலாம் வான்னு, அந்த அளவுக்கு ஆகிடும். ஸோ அப்போ இருவர் ஒரே மாம்சமாயிடுறாங்க பாருங்கள். ஒன்றா இன்னும் கொஞ்சம் வருஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே 2 பேரும் ஒரே வார்த்தைகளை பேசுவாங்க, ஒரே சிந்தனை, ஒரே நோக்கங்கள், ஒரே திட்டங்கள், ஒரே யோசனைகள், அவருடைய எல்லா காரியமும் ஒரே மாதிரி, ஒரு மனுஷன் மாதிரி இருப்பாங்க. அவங்க 2 உருவங்கள் தானே தவிர, 2 சரீரத்தில் இருக்கார்களே தவிர, 2 பேரும் ஒரே எண்ணங்களை பிரதிபலிக்கிறவர்களாக, ஒரே நோக்கங்களுக்காக வாழுகிறவர்களாக, அப்படி ஒரு மனதுள்ளவர்களாக, ஒரே ஆள் போல அவர்கள் செயல்படுவதை நாம் பார்க்கலாம்.
ஆதாம் ஏவாள் ஆதியில் சிருஷ்டிக்கப்பட்ட போது அப்படி தான் இருந்தார்கள்னு நம்புகிறேன். ஏவாளை உள்ளே வச்சு தான் சிருஷ்டித்துட்டார். அவனுக்குள்ள சிருஷ்டித்த போது பெண்ணை மறந்துடல அவர். மறந்துட்டு அப்புறமா ஐயோ மறந்துட்டேனே, ஆடு மாடெல்லாம் ஜோடி ஜோடியாக உண்டாக்கிட்டேன், மனுஷனை வெறும் தனி மனுஷனாக உண்டாக்கிட்டேனே அப்படின்னு நினைக்கல அவர். உள்ளே மனுஷியை வச்சு உண்டாக்கிட்டார். ஏற்ற நேரத்தில் உள்ளே இருக்கிற மனுஷியை வெளியே கொண்டாந்து நிறுத்துகிறாரு. இப்போ ரெண்டு பேராக நிற்கிறாங்க, ரெண்டு உருவங்களாகிவிட்டது, ரெண்டு சரீரங்கள், ஆதாம் ஏவாள்னு சொல்லி. ஆனால் ரெண்டு பேரும் ஒருவரை போல தான் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் ஒரு நாள் இந்த மாதிரி என்ன பண்ணிச்சு, சில தீர்மானங்களை தானாக எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சாத்தான்ட்ட பேசி விலக்கப்பட்ட கனியை சாப்பிடுவதற்கு தீர்மானம் பண்ணி குடும்பத்தை நாசமாக்கக்கூடிய ஒரு தீர்மானத்தை எடுத்து தன்னிச்சையாக எடுத்து எல்லாம் செஞ்சதுனால தான் இந்த பாவத்தில் விழுந்தது என்கிற அந்த பெரிய நிகழ்ச்சியே அங்கு நடந்தது என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய திட்டம் என்ன? இருவரும் ஒரு மனதோடு ஒருவராக ஒரு எண்ணத்தை வச்சு ஒரு நோக்கத்தோடு வச்சு வாழ வேண்டும் என்று சொல்லி தான் அப்படி தான் வைத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஆதாமெல்லாம் ஆதியிலே தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டு தோட்டத்தில் வாழ்ந்தபோது அவனும் தேவனும் ஒரு உடன்படிக்கைக்குள்ளே இருந்தாங்க. பாருங்க, தேவனும் ஆதாமும் ஒரு உடன்படிக்கைக்குள்ளே இருந்தாங்க, ஒன்றாக இருந்தார்கள். ஆதாம் வந்து அவனுடைய சக்தி எங்கே முடியுது, தேவனுடைய வல்லமை எங்கே துவங்குதுன்னெலாம் கிடையாது. அவன் வேலை செய்யும் போது அவனுடைய சக்தி மட்டுமல்ல, தேவனுடைய வல்லமையும் அதிலே இருக்கிறது, விளங்குகிறது. அப்படிதான் அது. எல்லாவற்றையும் அவன் வெறும் தன்னுடைய சக்தியினால் செய்யலை, தேவனுடைய வல்லமையினால் எல்லாவற்றையும் அவன் செய்தான். அங்கே வாழும்போது அவனுக்கு வேண்டிய ஞானம், அறிவு, எல்லா அவனுடைய சவால்களை சந்திக்கக்கூடிய எல்லா விவேகம் எல்லாம் வந்து அவனுக்கு தேவனிடத்திலிருந்து வந்து கிடைத்தது. அப்படியே வருது அவனுக்கு. ஏனென்றால் தேவனும் அவனும் ஒன்றாக இருக்கிறாங்க. அதே தான் புதிய ஏற்பாட்டில் நான் வாசிக்கிற கிறிஸ்தவ வாழ்க்கை குறித்து, இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறார், இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் ஜீவிக்கலன்னு அர்த்தம். நாம தான் ஜீவிக்கிறோம், ஆனால் கிறிஸ்து நமக்குள் ஜீவிக்கிறார், நமக்குள்ளே இருந்துக்கிட்டு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ரெண்டு பேரும் ஒன்றாகி விட்டோம். ஆதாமும் தேவனும் அப்படிதான் ஒன்றாகி அப்படியே ஒருவராக இருந்தார்கள் அந்த காலத்தில். பிறகு ஆபிரகாமோடு தேவன் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் நம்ம அது குறித்து வாசிக்கிறோம். அவனை கூப்பிடுகிறான், உன் தேசத்தை விட்டு, உன் இனத்தை விட்டு, தாய் தகப்பனெல்லாம் விட்டு வா, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு புறப்பட்டு போன்னு சொன்னார். நான் உன்னை ஆசீர்வதித்து ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வாதமாக வைப்பேன், பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உனக்குள் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் எல்லாம் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். கொடுத்து அவனோட தேவன் ஒன்றாயிட்டார். பாருங்க, இவன் யாரோ ஒருத்தன் எங்கேயோ இருக்கிறான், எங்கேயோ ஒரு மூலையில் கடவுள் அறியாத ஒரு இனத்தை சேர்ந்த ஒரு மனுஷன் இவன் ஆபிரகாம். அவன்கிட்ட போய் இவர் பேசி ஒரு ஒப்பந்தம் மாதிரி ஏற்படுத்திட்டார் கடவுள். அவனோட போய் அப்படி சேர்ந்துட்டார், அவ்வளோதான்.
அவன்கிட்ட சொல்கிறாரு, நீ வா, நான் சொல்கிற இடத்துக்கு போ, என்னை நம்பு, நீ நல்லா இருப்ப, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், என்னை பின்பற்றி வா, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போன உடனே அவன் உடனே தன்னுடைய விசுவாசத்தை அதுக்கு கொடுக்குறான் பாருங்க. உடனே விசுவாசத்தோட ரெஸ்பாண்ட் பண்ணுறான். விசுவாசம் அவனுக்குள்ளே எழும்புகிறது. அவன் சொல்கிறான், எஸ் நான் ரெடி, நான் பண்ணுறேன். அதுதான் எனக்கு பெரிய ஆச்சரியம். கடவுள்னா என்னன்னு தெரியாது, யாருன்னே தெரியாது, இது வரைக்கும் சந்திச்சது கிடையாது. ஆனால் கடவுள் சொன்னதை செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறான் மனுஷன். கிளம்பிட்டான், விசுவாசம் காமிக்கிறான். ஸோ கர்த்தர் ஒன்றை சொல்கிறாரு, ஒரு மனுஷன் விசுவாசத்தில் அதை ஏற்றுக்கொண்டு சரின்னு ஒத்துக்கொண்டு ஜாயின் ஆகிக்கிறான். ஸோ கர்த்தர் சொல்கிறாரு, மனுஷன் விசுவாசத்தில் ஏற்றுக்கொள்கிறான், அது உடன்படிக்கை ஆகிவிடுகிறது. அவ்வளோதான். உடன்படிக்கை அங்கே வந்து ஒப்பந்தம் ஆயிடுது. ஆன பிறகு பாருங்க, சோதோம் கொமோராவை அழிக்க நேரம் வரும்போது, அந்த அக்கிரம மிகுதியினாலே அந்த இரு பட்டணங்களும் அழிக்கப்பட வேண்டும் என்ற நேரம் வரும்போது, ஏன்னா இது ரெண்டுத்தையும் விட்டு வச்சா மீதி உலகமெல்லாம் கெட்டு போயிடும். சில நேரத்தில் பாருங்கள், சுண்டு விரல எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னு சொன்னால் அது ஆளையே கொன்று போட்டுரும். அதனால ஒரு விரல போனால் பரவாயில்லன்னு துண்டிச்சு எரிஞ்சிடுறாங்க சில நேரத்தில். ஏன்றால் ஆளுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு, ஆள் உயிர் போகாமல் இருக்கிறதுக்கு. அதுபோல் தேவன் சில நேரத்தில் ஆப்ரேட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி தான் சோதோம் கொமோரா நடந்தது. ஏன்னா சோதோம் கொமோரா விட்டு வச்சா உலகமே நாசமாயிடும், எல்லாரும் கெட்டு போய் எல்லாரும் சீரழிஞ்சிருப்பாங்க. அப்போ அந்த நேரம் வந்தபோது கர்த்தர் சொல்கிறாரு, நான் பூமியில் ஏதாவது செய்யணும்னா எனக்கு ஒரு பார்ட்னர் இருக்கான், என்னோடு உடன்படிக்கை பண்ண ஒருத்தன் இருக்கிறான், நான் ஒருத்தனோடு உடன்படிக்கை பண்ணிட்டுருக்கேன், அவன்கிட்ட சொல்லாமல் ஒன்றும் செய்ய மாட்டேன், அவனோடு கலந்து பேசாமல் அவனோடு கொஞ்ச நேரம் இதை பற்றி சொல்லி அவனுடைய எண்ணத்தையும் நான் புரிஞ்சு கொள்ளாமல் ஒன்றும் செய்ய மாட்டேன். ஏன்னா பூமியில் அவன் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், அவன்கிட்ட பேசிட்டு தான் செய்வேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அவன்கிட்ட போய் பேசுகிறாரு பாருங்க. இவனும் என்ன பண்ணுறான் பாருங்க, இவனுடைய சொந்தக்காரன் அங்கே இருக்கிறதுனால பேரம் பேச ஆரம்பிக்கிறான், மெதுவாக பரிந்து பேசுகிறான். 50 நீதிமான்கள் இருந்தால் அந்த பட்டணத்தை அழிப்பீரா அப்படின்றான். இல்லை மாட்டேன்றார். 45 பேர் இருந்தா மாட்டேன்றார். 40 பேர் இருந்தா மாட்டேன். 30 பேர் இருந்தா மாட்டேன். 20 பேர் இருந்தால் மாட்டேன். 10 பேர் இருந்தா மாட்டேன். என்ன நடக்குதுங்க? என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஆபிரகாமுக்கு தேவன் உடன்படிக்கையில் வாழ்வது எப்படின்றத கற்றுத்தர்றார். உடன்படிக்கையில் வாழ்வது எப்படின்னா, ஆபிரகாம் நீ நினைக்கிறது தான் நடக்க போகுது. இந்த பூமியில் அத்தாரிட்டி நீ தான், இந்த பூமியில் நீ தான் எனக்கு ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிற. நீ இந்த பூமியில் என்னுடைய சித்தத்திற்குட்பட்டு எதை டிக்ளேர் பண்ணுறியோ, எதை நல்லது என்று சொல்லுகிறியோ, எது உண்டாக வேண்டும் என்று நினைக்கிறியோ, எதை சொல்றியோ அதுதான் நடக்க போகுது. நீ எதை கேட்டாலும் அது நடக்கும். என்னுடைய சித்தத்துக்கு உட்பட்டு இருக்கிற வரைக்கும் நீ எதை கேட்டாலும் அது உனக்கு நடக்கும். எல்லைன்னு ஒன்றுமே கிடையவே கிடையவே கிடையாது. இதுதான் கிடைக்கும், இதுக்கு மேலே கிடைக்காதுன்ற அதுக்குரிய எல்லைகள்லாம் கிடையாது. It's a limitless covenant, limitless possibilities are there. எது வேண்டுமென்றாலும் நடக்கும் என்று சொல்லி தேவன் அவனுக்கு போதிக்கிறார். Is showing him there is no limit. Absolutely there is no limit. லிமிட்டே கிடையாது.
இந்த பூமியில் நீ எதை விரும்புறியோ, நீ எதை கேட்குறியோ, நீ எது நடக்கணும்னு விரும்புறியோ அதை நான் செய்ய ஆயத்தமாக இருக்கிறேன்னு சொல்கிறாரு. அநேகம் பேருக்கு இந்த உடன்படிக்கைன்னா இன்னும் அநேகம் புரியுறதில்லை. அநேக நேரத்தில் இயேசு இந்த உலகத்தில் வந்தபோது யூத மக்கள் மத்தியில் ஊழியம் செய்தார் முதல்ல. அப்போ யூத மக்கள் மத்தியில் ஊழியம் செய்வது நான் சொன்னேன் இல்லையா, அவர் சுகமாக்குன எல்லாம் வந்து ஏற்கனவே யூத மக்கள், அவர்கள் எல்லாம் உடன்படிக்கையின் மக்கள் தான். இந்த உடன்படிக்கையின் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிசாசு பிடிச்சிருக்குது. உடன்படிக்கையின் மக்களுக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் சரீர சுகமெல்லாம் அவர்களுக்கு சொந்தம். உடன்படிக்கையின் மக்கள் பிச்சைக்காரர்களாக இருக்கிறாங்க, தெருவில் பிச்சை கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடன்படிக்கையின் மீதெல்லாம் ஆபிரகாமின் பிள்ளைகள். என்ன கேவலம் பாருங்க, ஒரு ஆபிரகாமின் பிள்ளை பிச்சை கேட்கலாமா? எவ்வளவு மன வருத்தத்துக்குரிய ஒரு காரியம். ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சந்ததி அது. ஆபிரகாமை தேவன் தெரிந்து கொண்டு அவன் மேலே ஆசீர்வாதத்தை கூறியிருக்கிறாரு. அப்படியே பேர பையன் ஒருத்தன் உட்காந்து பிச்சை கேட்டுட்டு இருக்கான் ரோட்டில். இயேசு அந்த பக்கம் வர்றாரு. அவன் இயேசு அந்த செய்த ஊழியத்திலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது யாருக்கும் சுகத்துக்காக ஜெபம் பண்ணவே இல்லை பாருங்க. ஜெபம் பண்ணாமல் சும்மா தொடருது, சும்மா வியாதியை போங்கிறது, அவ்வளோதான ஒழிய வேற பெரிய ஜபம்லாம் ஒன்றும் பண்ணுறதே கிடையாது. ஏன் ஜெபம் பண்ணல? ஏன் ஜெபம் பண்ணலன்னா ஏற்கனவே உங்களுக்கு எது சொந்தமோ அதை பற்றி ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஹலோ, உங்களுக்கு ஏற்கனவே சொந்தமாக இருக்கிறத போயிட்டு ஜெபம் பண்ணி கேட்டுட்டு இருக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு ஏற்கனவே இது சொந்தமாக இருக்கிறதுனால பேசாமல் எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். அதுக்கு எதிராக இருக்கிறத விரட்ட வேண்டியது தான். அதைத்தான் பண்ணார் இயேசு. அதனால தான் அவருடைய சுகமாக்கும் மெத்தடை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. ஒரு நாளும் ஜெபம் பண்ணவே இல்லை. இன்றைக்கி அநேகர் நீண்ட நீண்ட ஜபம்லாம் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி ஜெபம் பண்ணவே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே உடன்படிக்கையின் மக்களாக இருந்தார். ஏன்னா தேவன் உடன்படிக்கையின் தேவன், அவர் மறக்காமல் இருக்கிறார் உடன்படிக்கையை. மனுஷர் தான் மறந்துட்டாங்க. அவர்கள் மத்தியில் இயேசுங்கிற ஒரு மனிதர் வந்துட்டார். இப்போ ஞாபகம் வைத்துட்டு இருக்கிற ஒரு மனுஷன் வந்து நடந்து கொண்டிருக்கிறார். உடன்படிக்கை ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். பூமியிலே இஸ்ரவேல் மக்கள் மத்தியில் ஞாபகம் வச்சிருக்கிற ஒரு ஆள் கூட கிடையாது. ஆனால் இப்பொழுதோ ஒரு மனுஷன் வந்திருக்கிறாரு. இவருக்கு தெரியுது, இவர் ஞாபகம் வச்சிருக்கிறாரு. இவர் உடன்படிக்கையின் ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ளுகிறவர், அதற்கு எதிராக இருக்கிற காரியங்களை அதட்டுகிறவர், விலக்குகிறவர். அதனால அப்படி செய்கிறார் பாருங்க.